அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்ற வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற புள்ளி ஸ்ப்ளீன் டூ. ஸ்ப்ளீன் டூ அப்படின்ற அந்த புள்ளி அது எங்க இருக்கு, என்னென்ன வேலை பார்க்குது அப்படின்ற தகவலுக்கு முன்னாடி நம்ம படிக்கிற விஷயமான ஒரு விஷயத்தை பேசிடலாம். டிப்ளமோ இன் அக்குபஞ்சர் அப்படின்ற கோர்ஸ்க்கு வந்து ஒன் இயர் கோர்ஸு, அதுக்கு வந்து அட்மிஷன் நடைபெற்றுட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவங்க வந்து இங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அட்மிஷன் இன்னும் ஒன் மந்த் தான் நடக்கும். ஸோ நாள் கம்மியாக தான் இருக்குது. விரைந்து சேரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ கிளாஸ்குள்ளே போயிடலாம். அதாவது ஸ்ப்ளீன் டூ அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து காலோட பெருவிரலாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பிக்சரில் கொடுக்குறேன், அந்த பிக்சரில் உள்ளதை பார்த்துக்கோங்க. இதை காலோட பெருவிரல்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடம் உள்ளது வந்து ஸ்ப்ளீன் ஒன் சொல்லியிருப்போம். இந்த ரெண்டாவது எலும்பு இந்த இந்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது காலோட பாத எலும்பும் காலில் வந்து இந்த ஒரு இதுதான் இருக்கும் இல்லையா, பாத எலும்பும் இந்த விரல் எலும்பும் சேரக்கூடிய இடம். இந்த ரெண்டு கலர்ஸும் வந்து, அதாவது வெளிப்புறம் ஒரு கலர் உள்புறம் ஒரு கலர் இருக்கும். அந்த ரெண்டு கலரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இதை வந்து கால் விரலாக நினச்சிக்கோங்க. காலில் வந்து போடக்கூடிய பாயிண்ட் தான் வந்து. இப்போ அந்த புள்ளி போடுறதுனால என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ப்ளீன் டூ அப்படின்றது வந்து மொதல் ரொம்ப அற்புதமான புள்ளி. நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படும். இது வந்து ஸ்ப்ளீன் டூ அப்படின்னு போ பார்க்கும்போது இது வந்து மண்ணீரல்ல உள்ள நெருப்பு பூத புள்ளி. மண்ணீரல்ல இருந்து இது எங்க வேலை பார்க்கும் அப்படின்னா இருதயத்திற்குள்ள தான் வேலை பார்க்கும். அப்போ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இருதயத்தில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கும். நம்ம உடம்புல வந்து ஓவர் ஹீட் இருக்கும்போது, உடம்புல வியாதின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அது வந்து ஒண்ணு உஷ்ண நோய், இல்லைன்னா குளிர் நோய், இப்படின்னு எல்லா விதமான நோய்களுமே நம்ம பிரிச்சிடலாம். ஸோ இந்த இதுல வந்து அதிகப்படியான உஷ்ணம் வந்து நம்ம உடம்புல இருக்கும்போது இந்த பாயிண்ட்டை வந்து போட்டோம் அப்படின்னா, ஸ்ப்ளீன் டூ போடும்போது நம்ம உடம்புல உள்ள உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய வேலையை வந்து இது வந்து பார்க்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய நோய் அது வந்து இப்ப ரொம்ப காமனா இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன பிள்ளைகளுக்கு கூட இருக்கு மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற ஒரு விஷயமும், அதோடு சேர்ந்து வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படியே கண்டினியூஸ் ஆகி அது அப்படியே வந்து மூல நோயா வந்து ஆயிடுது. இது வந்து இப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட நிறைய இருக்கு. அப்போ இந்த உடல் உஷ்ணத்தால வந்து இந்த மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை ஆரம்பத்திலே பார்க்கும்போது இந்த மூலம் அப்படின்ற ஒரு விஷயம் வராம நம்மளால வந்து தடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் இந்த மூலம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, கான்ஸ்டிபேஷன் லெவல்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ஸ்ப்ளீன் டூ பாயிண்ட்டை போட்டா அவங்களுக்கு வந்து உடம்புல உள்ள உஷ்ணம் வந்து குறைக்கப்படும். அது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு ஹாட்டா இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் போகும்போதெல்லாம் அந்த அனுபவம் இருந்திருக்கும். டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் ரொம்ப சூடாக வந்து அம்மா க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து திறக்கவே வராது. அப்போ வந்து என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணுவோம். அப் அப்போ சொல்லுவாங்க ரொம்ப சூடா மூடிட்டாங்க போல, அதனால திறக்க வரல அப்படின்னு. அப்ப சூடா இருக்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப சூடா இருக்கிறது உள்ளுக்குள்ள வந்து ஒரு விஷயத்த பிடிச்சு வச்சுக்கிடும். அப்ப அந்த மாதிரி பிடிச்சு வச்சுக்கும் போதுதான் நமக்கு வந்து என்ன நோய் ஏற்படுது அப்படின்னா இந்த மலச்சிக்கல். அதாவது உள்ள வந்து மோஷன் இருக்கும், பட் ஆனா அந்த பாடியில இருந்து வெளியே வர்றதுக்கு வந்து சிரமப்படும். ஏன்னா அதிக உஷ்ணத்தால அது வந்து உள்ள வந்து அப்படி பிடிச்சு வச்சுக்கிடுது. அப்ப அதை வந்து குறைச்சோம்னா நமக்கு வந்து அந்த மோஷன் ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டா குறைஞ்சிரும். அப்போ அந்த ஸ்பிளீன் டூ அப்படின்ற பாயிண்ட்டை போடும்போது நல்லா இந்த விஷயம் மாறுறதை வந்து நம்ம அழகா பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உடல் உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய அதிக உஷ்ணம் ஆயிருச்சு அதனால ஏற்படக்கூடிய தொந்தரவு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வந்து முகத்துல பரு ஏற்படும். அப்புறம் வந்து வயிற்று வலி, அடி வயிற்று வலி, உஷ்ணம் அதிகமாயிருச்சு. உனக்கு வீட்டுல எல்லாம் வந்து அடி வயிற்றுல எண்ணெய் வச்சுக்கோ, விளக்கெண்ணெய் வச்சுக்கோ, உனக்கு குளிர்ச்சி ஆச்சுன்னா வந்து வலி விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து அதிக உஷ்ணத்தால வந்து வயிறு வலிக்குது அப்படின்ற நேரத்துலையும் நம்ம இந்த பாயிண்ட் வந்து போடலாம். இப்ப இந்த இதுக்கு மட்டும் தானா அப்படின்ற இல்லாம இந்த பிடிச்சு வச்சுக்கிடுது அப்படின்ற ஒரு விஷயத்த பேசணும் இல்லையா? அப்ப பிடிச்சு வச்சுக்கிடுது அப்படிங்கும்போது எது எதெல்லாம் பிடிச்சுக்கும் அப்படின்னா நரம்பு பிடிச்சுக்கிடுது. அப்புறம் ஆஹ் இன்னொன்னு மெயினா பார்த்தோம்னா இந்த அதிக நேரம் தண்ணியில இருந்தோம்னு வச்சுக்கோங்க. தண்ணியில இருந்தா நிறைய பேருக்கு வந்து ஆஹ் ஒரு விரல் மேல ஒரு விரல் ஏறிடும் காலில். இப்படி விரல்லாம் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து அப்படியே பின்னிக்கிட்டு ஒண்ணு மேல ஒண்ணு ஏறுற மாதிரி இருக்கும். அது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அங்க வந்து உஷ்ணம் வந்து குறைஞ்சிருது. அதாவது வெளிப்புறம் வந்து உஷ்ணம் குறைஞ்சிரும். தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்கோம்னா உடலோட வெளிப்புறம் வந்து குளிர்ந்துரும். ஆனா உடலோட உட்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அதிகமா வந்து உஷ்ணமாக ஆரம்பிச்சிரும். அப்ப அதிக உஷ்ணத்தால அது என்ன பண்ணும் அப்படின்னா அது ஒன்னோட ஒண்ணு வந்து பின்னி பிணைய ஆரம்பிக்குது. ஆஹ் அது எப்படி நல்லா நம்ம உஷ்ணம் குறையிறதுக்கு தானே நம்ம குளிக்கிறோம், அது எப்படி ஹீட்டுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நார்மலா குளிக்கிறது வேற, அதிக நேரம் வந்து நம்ம தண்ணிக்குள்ள இருந்தோம்னா அது வந்து உஷ்ணமா தான் மாறும். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கே சொல்லிக்கலாம். ஒரு அளவுக்கு வந்து தண்ணி குளி இப்ப மண்பானை தண்ணியை குளி குடிக்கும் போது குளிர்ச்சின்னு சொல்றோம். அதே ஃப்ரிட்ஜ் வாட்டரை குடிச்சோம்னா அதுலயும் வந்து ஐஸ் கியூப் இதெல்லாம் வந்து சூடு அப்படின்னு சொல்றோம். அதிக நேரம் வந்து குளிர்ச்சி அடையப்பட்ட ஒரு பொருள் வந்து என்னவாகும் அப்படின்னா அது உஷ்ணமா தான் மாறும். அதே மாதிரிதான் அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய அதிக நேரம் வந்து நம்ம தண்ணிக்குள்ள இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கண்ணு வந்து ரெட்டிஷ் ஆகுறத வந்து நீங்க பார்க்கலாம். கண்ணெல்லாம் எரியுது. எரியறது எப்ப எரியும்? உஷ்ணம் இருக்கும்போது தானே எரியும். அந்த அளவுக்கு கண்ணெல்லாம் ரெட்டிஷ் ஆயிரும். அப்போ உடம்புக்குள்ள வந்து என்னவாக ஆரம்பிக்கும் அப்படின்னா உடம்புக்குள்ள உஷ்ணம் வந்து வர ஆரம்பிக்கும், நிறைய இருக்கும். அதனாலதான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வருது. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த கால் விரல்கள் ஒன்னோட ஒண்ணு பின்னிக்கிடுச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த டயத்துல வந்து இந்த ஸ்பிளீன் டூவை நீங்க எங்கேயாவது எமர்ஜென்சிக்கு வெளியூருக்கு போயிருக்கப்போ இந்த மாதிரி யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னா கூட அந்த இடத்துல உள்ள அந்த பாயிண்ட்டை வந்து நீங்க நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னாவே அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்புறம் இந்த அதிகப்படியான உஷ்ணம் அது வந்து வேற என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அதிகப்படியான உஷ்ணம் வந்து இரு பாலினருக்கும், அதாவது ஆணா இருக்கட்டும் இல்லை பெண்ணா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே நமக்கு வந்து என்னன்னா ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்ல, அதாவது புற பாலுறுப்புகள்ல வந்து வீக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஏற்படுத்தும். இதெல்லாம் காமனா வந்து வீட்லயே பேசுற விஷயம்தான். ரோ இந்த ஜீன்ஸ் பேண்ட்டுக்கெல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமா உஷ்ணத்தை போட்டா அது வந்து ஆஹ் அதிக உஷ்ணம் அடைஞ்சிரும், அந்த ஆர்கன் வந்து ரொம்ப உஷ்ணமாக்கி வீக்கம் ஏற்படும் அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஆஹ் அது வந்து அதுக்கு காரணம் வந்து இந்த அளவுக்கு இருதயம் சூடாகிற அளவுக்கு நமக்கு ஆயிருக்கு அப்படின்ற விஷயம்தான் நமக்கு தெரியாது. அப்போ அந்த ஸ்பிளீன் டூ அப்படின்ற பாயிண்ட்டை போடும்போது அது ஆண்களுக்கு விரையில் உள்ள வீக்கமா இருக்கட்டும், அதே மாதிரி பெண்களுக்கு வந்து வெளிப்புறம் உள்ள வீக்கமா இருக்கட்டும், இந்த இரண்டு வீக்கத்துக்குமே வந்து நம்ம இந்த ஸ்பிளீன் டூ அப்படின்ற இந்த பாயிண்ட்டை போடும்போது அது வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அப்போ வயிற்று வலிக்கு போடலாம், மூல நோய்க்கு போடலாம், மலச்சிக்கலுக்கு போடலாம், ஆஹ் நரம்புகள் எலும்புகள் ஒன்னோட ஒண்ணு பின்னிக்கிடுச்சு அப்படிங்கும்போது இது வந்து அந்த குளிக்கும் போது மட்டும்னு இல்லை, மற்றபடி நார்மலாவே சிலருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விரல் மேல ஒரு விரல் ஒட்டி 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 அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல கேப்பே இருக்காது, அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் வயது கூட கூட வந்து நிறையாவே இருக்கு. அவங்கெல்லாம் வந்து அந்த இடம் ஃபுல்லா எரிச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இடையில காற்றே போகாத அளவுக்கு அப்படியே ஒட்டிக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பாயிண்ட் போடும்போது வந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இதை வந்து போடுறோம், அதோட சேர்த்து அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு வேற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து அக்குபஞ்சர்ல வந்து நம்ம கொடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்கும். அக்குபஞ்சர் அப்படின்ற இந்த அருமையான மருத்துவத்தை எல்லாரும் பயன்படுத்தி பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.